கோவை மாநகர் பாஜ விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு சார்பில் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய அளவிலான two wheeler off road bike பந்தயம் பீளமேடு பகுதியில் நடைபெற்றது. தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 60க்கும் மேற்பட்ட வீரர்கள் இதில் பங்கேற்றனர். வீரர்களுக்கான பிகினர்ஸ், நாவிஸ், எக்ஸ்பீரியன்ஸ், இன்டர்மீடியட் என 11 பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. மேலும் சிறந்த ரைடருக்கு கேடயங்கள் வழங்கி பாராட்டப்பட்டது.
இந்த நிகழ்ச்சி வந்து மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இந்த வாரம் 14ஆம் தேதி பீளமேடு பகுதியில் வந்து நேஷ்னல் லெவலில் ஒரு மோட்டோகிராஸ் ஈவெண்ட் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 100 ரைடர்ஸ் பக்கம் வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க. மொத்தம் கேரளா, கர்நாடகா, நார்த் இந்தியா போன்ற பகுதிகளில் இருந்து ஒரு 20க்கும் மேற்பட்ட மாற்று மாநிலத்திலிருந்து இந்த விளையாட்டு வீரர்கள் வந்து கலந்துருக்காங்க. இது வந்து ஒரு தேசிய அளவிலான போட்டியாக நாங்கள் கருதப்படுறோம். இது வந்து தேசிய நல்லாட்சி தினத்தை முன்னிட்டு தேசிய அளவில் இருக்கக்கூடிய எல்லா வீரர்களையும் கோவை மாவட்டத்துக்கு வருகை புரிந்து கோவை மாவட்ட வீரர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்காகவும் அவங்க வந்து இவங்க கூட ஓட்டுறப்ப இனி கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகும். இங்கேருந்து நிறைய ரைடர்ஸ் நேஷனல், இன்டர்நேஷ்னல் போகணும். அது ஒரு ஊக்குவிக்கும் வகையிலும் இந்த ஈவெண்ட்டை நாங்கள் வந்து எடுத்து முன்னெடுத்து நடத்திட்டு இருக்கோம்.